அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் யூடியூப் ஸ்டார்ட் முதல் மானிடைஸ் வரை அனைத்து வீடியோவும் போடப்பட்டிருக்கு, சரிங்களா? உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் ஃபஸ்ட்டு கேட்கலாம். புதிய யூடியூப்பர் நீங்கள் ஏதாவது டவுட் இருந்தாலும் என்கிட்ட கேட்கலாம். யூடியூப் எப்படி ஓப்பன் பண்ணுறது, செட்டிங் எப்படி ஆன் பண்ணுறது, கஸ்டமைசைஸ் எப்படி பண்ணுறது, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மானிட்டைசேஷனுக்கு இம்பார்ட்டன்ட் ஒரு சில செட்டிங்ஸ் இருக்குது, அதெல்லாம் எப்படி ப்ராப்பராக பண்ணுறது, இதை பற்றியெல்லாம் நீங்கள் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலில் வீடியோ இருக்குது. அது மட்டும் இல்லை, ரொம்ப ரொம்ப கம்மியான அமௌண்ட்டு தாங்க, ஒன் டபுள் நைன் நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கிட்டு உங்களுடைய யூடியூப் பற்றி பேசிக்காக நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல போகிறேன்னா, வாட்ச் ஹவர்ஸ் கம்ப்ளீட் பண்ண ஒரு ஏழு டிப்ஸு தான் சொல்ல போகிறேன். தம்ப்நெயிலும் அது போல தான் வச்சுருப்பேன். ஸோ நீங்கள் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு வாட்ச் ஹவர்ஸ் கம்ப்ளீட் ஆகும். சில பேர் உடனே என்ன பண்ணுவீங்கன்னா, உங்களுக்கே அதிகமாக வியூஸ் போகலை, நீங்கள் டிப்ஸ் சொல்கிறீங்க, அது எப்படின்னு சில பேர் கேட்கலாம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, என்னுடைய சேனல் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணி எயிட் மந்த் ஆகுது. ஸோ எயிட் மந்த்தில் நான் வந்து ரெண்டரை மாதத்துலேயே மோனடைஸ் வாங்கிட்டேன். ஒன் டைம் நூறு டாலர் ரீச் பண்ணி பணமும் எடுத்துட்டேன். அதுக்குண்டான ப்ரூஃபெல்லாம் நம்ம சேனலில் இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக ஆனஸ்ட்டாக நம்மளுடைய சேனலை பார்க்கலாம். ஸோ நான் வந்து இந்த டிப்ஸை தான் ஃபாலோ பண்ணேன். ஒன்று மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு வாட்ச் ஹவர்ஸ் கம்ப்ளீட் பண்ண அதிக வியூஸ் போகணும்னு அவசியமே கிடையாது. வியூஸ் கம்மியாக போனாலுமே அதிக வாட்ச் ஹவர்ஸ் எடுக்க முடியும். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக இருக்க போகுது. இதுக்கு முன்னாடி நான் வாட்ச் ஹவர்ஸ் எப்படி இன்க்ரீஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு நிறைய வீடியோ போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லை, எல்லாருமே என்ன பண்ணுறீங்கன்னா ரீயூஸ்டு ப்ராப்ளத்தை பற்றி தெரிஞ்சுக்கங்க. புதிய யூடியூப்பில் ரீயூஸ்டுனா என்னன்னு தெரியாமல் நிறைய ப்ராப்ளம், அதாவது டிக்டாக், லைக் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் எல்லா மியூசிக்கையும் எடுத்து யூடியூப்பில் போடுறாங்க. லாஸ்ட்டாக மானிட்டைசேஷன் அப்போ பார்த்தீங்கன்னா ரீயூஸ்டுன்னு ரிஜெக்ட் ஆகுது. ஸோ இந்த ரீயூஸ்டு யூடியூப் பேசிக் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நான் ப்ரீவியஸாக நிறைய வீடியோ போட்டிருக்கேன். ஒன்ஸ் அகைன் என்னுடைய பிளேலிஸ்ட்டை மட்டும் நீங்கள் பாருங்கள், செக்ஷன் செக்ஷனாக இருக்கும். ஸோ வந்து இப்போ நம்ம வாட்ச் ஹவர்ஸ் கம்ப்ளீட் பண்ண ஒரு சில ஸ்டெப், ஒரு செவன் ஸ்டெப் கிட்ட பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஹவர்ஸை கம்ப்ளீட் பண்ணுவதற்கு நீங்கள் எந்த மாதிரி வீடியோ போடணும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வீடியோவில் இருக்கிற கருத்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு பிடிச்சிருக்கணும், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கணும். பார்த்தீங்கன்னா நல்ல தம்ப்நெயில் வைக்கணும். Title, thumbnail, attractive, more views கிடைக்கும். ஸோ உடனே நீங்கள் என்ன கேட்காதீங்க, உங்களுக்கே வியூஸ் போகலைன்ற ஒரு பாயிண்ட்டை முன் வைக்காதீங்க. நான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபாலோ பண்ணி ரெண்டரை மாதத்துலேயே மானிடைஸ் வாங்கிட்டேன். ஸோ வியூஸ் என்பது பொதுவாகவே பொதுவாகவே ஸ்லோவாக தான் போகும். ஸோ அந்த ஸ்லோவாக போனாலுமே உள்ளே இருக்கிற கண்டென்ட்டை அதிக நேரம் பார்க்க வைக்கணும். ஸோ என்னுடைய கண்டென்ட்டை மக்கள் அதிக நேரம் பார்த்தாங்க. ஸோ நான் பார்த்தீங்கன்னா ரெண்டரை மாதத்துலேயே மானிடைஸ் வாங்கிட்டேன். இப்போ வந்து ரீச் ஹண்ட்ரட் டாலரும் ரீச் பண்ணிட்டேன். ஸோ நான் யூஸ் பண்ண அந்த டிப்ஸை தான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஸோ நீங்களும் யூஸ் பண்ணுங்க. நம்ம வாட்ச் ஹவர்ஸ் கம்ப்ளீட் பண்ணுவதற்கு அதிக வியூஸ் போகணுன்னு அவசியம் கிடையாது. அபவ் ஒன் லேக் வியூஸ் போயிட்டு த்ரீ மினிட்ஸ் வந்து வீடியோவை பார்த்துருந்தாங்கன்னாவே போதும் ஓவரால். ஸோ அதுக்குண்டான டிப்ஸை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீடியோ லென்த்து வந்து நீளமாக இருக்கணும். அதாவது லென்த்து வந்து ஃபுல்லாக இருக்கணும். ஆனால் அந்த நீளமாக இருக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் எங்கேயாவது ஒரு இடத்த ஒரு ஊருக்கு போகிறோன்னா பஸ்ஸில் ஸ்டார்ட் பண்ணி ஃபினிஷ் பண்ணுற வரைக்கும் ஒரு நீளமான வீடியோவை எடுத்து அப்லோட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீடியோ வியூஸ் போகலை, நான் நீளமான வீடியோ போட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. உங்களுடைய வீடியோவில் ஆடியன்ஸ் என்கேஜிங்காக இருக்கணும். லைக் பார்த்தீங்கன்னா ஒரு சினிமாவில் போரிங்கே இல்லாமல் கொண்டுட்டு போகிறாங்க பார்த்தீங்களா சில மூவிஸ் எல்லாம். லைக் லைக் பார்த்தீங்கன்னா இப்போ குட் பேட் அக்லி வந்திருக்கு, போரிங்கே இல்லாமல் போகுது. இதுவே ஒரு சில மூவிஸ் எல்லாம் போரிங்காக இருக்குது, தேட்டர்லேயே நம்ம தூங்கிடுறோம். நீங்கள் பிளேலிஸ்ட்டை கிரியேட் பண்ணணும், சரிங்களா? பிளேலிஸ்ட்டை கிரியேட் பண்ணி அதில் வீடியோ போடணும். ஸோ என்னுடைய பிளேலிஸ்ட்டை நீங்கள் போயிட்டு பாருங்கள், எந்த அளவுக்கு நான் பிளேலிஸ்ட்டை கிரியேட் பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா என்னுடைய பிளேலிஸ்ட்டை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இப்போ பாருங்கள், நல்லா பாருங்கள். இது போல் நீங்கள் பிளேலிஸ்ட்டை கிரியேட் பண்ணணும். இங்கே பாருங்கள். ஸோ எத்தனை பிளேலிஸ்ட் இருக்குது பாருங்கள். ஆட்சென்ஸ் அப்டேட்டு, கம்யூனிட்டி போஸ்ட்னா என்ன, அதுக்கு ஒரு தனி பிளேலிஸ்ட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மானிட்டைசேஷன் வாங்கியவர்கள், ஒய்டி ஸ்டுடியோவில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் அதுக்கு ஒரு பிளேலிஸ்ட்டு. ஆஃப்டர் மானிட்டைசேஷனுக்கு அப்புறம் உங்களுக்கு சில டவுட் வரும், அதுக்கு ஒரு பிளேலிஸ்ட்டு. உங்களுடைய மெயில் ஐடி பாஸ்வேர்ட் மறந்துச்சுன்னா அதுக்கு ஒரு பிளேலிஸ்ட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸை பற்றி ஒரு பிளேலிஸ்ட்டு, லைவை பற்றி ஒரு பிளேலிஸ்ட்டு, பிளேலிஸ்ட்டை பற்றி ஒரு பிளேலிஸ்ட்டு போட்டிருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் பிளேலிஸ்ட்டை கிரியேட் பண்ண கற்றுக்கங்க. பிளேலிஸ்ட் எப்படி கிரியேட் பண்ணணும்னு தெரியலனா சொல்லுங்க, வீடியோ லிங்க் கொடுக்குறேன். இல்லைன்னா வீடியோ ஒன்று புதுசாகவே நான் மேக் பண்ணி போடுறேன், சரிங்களா? ஸோ நீங்கள் இந்த மூணு செட்டப்பையும் பர்ஃபெக்டாக பண்ணணும். ஃபோர்த்து ஸ்டெப் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ப்ரமோட் பண்ணுங்க. உங்களுடைய சேனலில் இருக்கிற வீடியோவை நீங்களே ப்ரொமோட் பண்ணுங்க. ஸோ அது எப்படி பண்ணுறீங்கன்னா வீடியோ முடிவில் இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, உங்களுக்கு பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணுறது தெரியலன்னா சொல்லுங்க, நான் உங்களுக்கு வீடியோ லிங்க் சென்ட் பண்ணுறேன். அந்த மாதிரி உங்களுடைய வீடியோ இருக்குது அப்படின்ட்டு நீங்கள் ப்ரொமோட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் ஷேர் பண்ணுங்க. லைக் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப்புக்கு ஷேர் பண்ணுங்க, இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், டெலகிராம், இந்த மாதிரி நிறைய இடத்துல உங்களுடைய சேனலை ப்ரொமோட் பண்ணுங்க. விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்கள் போட்ட உடனே எல்லா இடத்துக்கும் ப்ரொமோட் பண்ணக்கூடாது. ஒரு ரெண்டு நாள் கழிச்சு ப்ரொமோட் பண்ணுங்க. ஏன்னா யூடியூப்ல சில ரெக்கமெண்டேஷன், சஜஷன் இதெல்லாம் போகணும். போனதுக்கு அப்புறம் நீங்கள் இந்த மாதிரியெல்லாம் ப்ரொமோட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வாட்ச் ஹவர்ஸ் கம்ப்ளீட் ஆகும். நெக்ஸ்ட் அஞ்சாவது ஸ்டெப் என்னன்னு பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸுக்கு ரிப்ளை கொடுங்க. ஜஸ்ட் நீங்கள் லைக்கை மட்டும் போட்டு விடாதீங்க. அவங்க நல்லா இருக்குன்னா நீங்கள் ஒரு கவிதை மாதிரி மென்ஷன் பண்ணி எழுதுங்க. ஏன்னா உங்களுடைய கமெண்ட் தனித்துவமாக தெரிஞ்சா அவங்க மட்டும் இல்லை, மற்றவங்களும் உங்களுடைய சேனலுக்கு வர வாய்ப்பு இருக்கு. ஸோ கமெண்ட்டுக்கு ரிப்ளை கொடுங்க, சரிங்களா? இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒய்டி ஸ்டுடியோவில் அனலிட்டிக்ல செக் பண்ணுங்க, சரிங்களா? அது எப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்றேன். இப்போ பார்த்தீங்கன்னா டோட்டலாக நான் வெளியே வந்துடுறேன். உங்களுடைய ஒய்டி ஸ்டுடியோவை நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். இப்போ நான் ஒய்டி ஸ்டுடியோவை ஓப்பன் பண்ணிக்கிட்டு இப்போ அனலிட்டிக் போயிட்டேன். இந்த அனலிட்டிக்ல இங்கே நல்லா பாருங்க, டாப் கண்டென்ட். என்னுடைய டாப் கண்டென்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா how to YouTube channel create. So YouTube channel எப்படி ஓப்பன் பண்ணுவது. ஸோ ஐம்பத்தி ஒரு நிமிஷம் வீடியோ போட்டிருக்கேங்க. இந்த ஐம்பத்தி ஒரு நிமிஷம் வீடியோவும் இப்போ வரைக்கும் ரன்னிங்ல போயிட்டே இருக்கு. மக்கள் அந்த மாதிரி வீடியோ மூலம் தான் என்கிட்ட நிறைய பேர் வந்திருக்காங்க, நிறைய பேர் எதிர்பார்க்குறாங்க. ஸோ திரும்பவும் நான் வந்து ரீக்ரியேட் பண்ணலாம். இப்போ நான் போன வருஷம் போட்டிருக்கேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எப்படி வந்து யூடியூப் சேனல் ஓப்பன் பண்றதுன்னு போட்டிருக்கேன். அதுவே நான் வந்து ரீக்ரியேட் பண்ணலாம். எப்படி கிரியேட் பண்ணலாம், எப்படி கிரியேட் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் எப்படி யூடியூப் சேனல் கிரியேட் பண்றது அப்படின்ட்டு நீங்க ரீக்ரியேட் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்க நான் சொன்ன விஷயத்தை ஃபாலோ பண்ணிட்டீங்க. கண்டிப்பா நம்ம சேனல்ல நீங்க மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா உங்களுக்கு யூடியூப்ல என்னென்ன வீடியோ போடணும், என்னென்ன வீடியோ போடக்கூடாது, ஸோ பேசிக் எப்படி நம்ம ஸ்டார்ட் பண்ணணும், அந்த அளவுக்கு உங்களுக்கு டிப்ஸ் கிடைக்கும். ஸோ ஒன் டபுள் நைனில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நிறைய பேர் ஜாயின் பண்ணிக்கிட்டாங்க. ஒன் செகண்ட் சொல்லிக்கிறேன், நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உடனே அந்த மெயிலுக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்க. நீங்கள் மெசேஜ் பண்ணால் மட்டுமே நான் கால் பண்ண முடியும். ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக மெயில் பண்ணுங்க. திரும்ப திரும்ப சொல்கிறேன், நிறைய பேர் ஜாயின் பண்ணி இருந்தாலுமே மெயில் பண்ணாமல் இருக்கீங்க. மெயில் பண்ணாதான் நான் உங்களுக்கு நம்பர் கொடுக்க முடியும். ஸோ நிறைய பேருக்கு நான் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக ஒன் டபுள் நைனில் ஜாயின் பண்ணிக்கிட்டு உங்களுடைய யூடியூப் பேசிக்கை நீங்கள் கற்றுக்குங்க. ஏன்னா பேஸ் மட்டும் சரியாக இருந்துச்சுன்னா பில்டிங் ஸ்ட்ராங்காக இருக்கும். அது போல் நீங்கள் யூடியூப்பில் என்னென்ன பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படின்னு ஜஸ்ட் நீங்கள் ஒன் டபுள் நைனில் தெரிஞ்சுக்கிட்டு அந்த அமௌண்ட்டு கட்டி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டு உங்கள் யூடியூப் கெரியரை ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மெம்பர்ஷிப்பில் எப்படி ஜாயின் பண்ணணும்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் கமெண்டில் ஒரு லிங்க் கொடுக்குறேன், அதை நீங்கள் பாருங்கள். அடுத்த வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது மட்டும் இல்லை, வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஷேர் பண்ணுறது மூலமாகவும் வாட்ச் ஹவர்ஸை கம்ப்ளீட் பண்ண முடியும் வாட்ச் ஹவர்ஸை கம்ப்ளீட் பண்ண முடியும். ஸோ அது எப்படின்னு சொல்லிட்டு நேற்றுக்கு நான் ஒரு வீடியோ போட்டேன். ஸோ அந்த வீடியோவும் நான் வந்து ஃபஸ்ட் கமெண்டில் கொடுக்குறேன். கண்டிப்பாக அந்த வீடியோவும் பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தமிழில் ஃப்ரெண்ட்லியாக உங்களுக்கு நான் டீச் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.